ஹலோ ஆல், நமஸ்கார். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸில் கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் வந்து அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவா பார்க்குறேன். ஸோ எனக்கு அவளுக்காக ஒரு மெசேஜ் கொடுக்கலாம் அப்படின்னு தோணுது. என்ன இப்போ அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவாளுக்கு தெரியாத ஒரு விஷயத்த இன்னைக்கு நான் சொல்லி அவள் தெரிஞ்சுக்க போகிறாளா? அப்படி கிடையாது. நமக்குள்ள நம்ம பேசிக்கிறச்சே நமக்கு தெரிஞ்சே இருந்தாலும் சில விஷயங்கள் மிஸ் ஆயிருக்கும். இல்லை சில விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருப்போம், ஆனால் அதை நம்ம நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டோம். சில விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருப்போம், அதை நம்ம நம்மளை சேர்ந்த வாழ்க்கையை நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். அந்த மாதிரி பட்ட வாழ்க்கை இது ஒரு ரிமைண்டர். நிறைய சமயங்களில் அறுபது வயசுக்கு மேலே நிறைய பேர் நம்ம ரிட்டையர்மெண்ட் எடுத்துட்டுறோம். டோட்டல் லைஃப்லேருந்து குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணிடுறோம், ஜாப்லேருந்து ரிட்டையர் ஆகிடுறோம். சும்மா உட்காந்து கொஞ்சம் நேரம் ஷேர் மார்க்கெட் பார்க்குறதோ இல்லை வேறு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக நமக்கு பிடிச்ச ஹாபீஸை பண்ணிக்கிறதோ, இதை தாண்டி நம்ம வந்து லைஃப்பில் ஒன்றும் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. எடுத்துக்கிறதுக்கும் பெருசாக இல்லை. ஏன்னா ஹெக்டிக் லைஃப் ஓட்டிட்டு நம்ம அறுபது வயசுக்கு மேலே தான் அக்கடான்னு இருக்கோம். அப்போ போய் இன்னும் என்னத்தை ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது பெருசாக எடுத்துக்கவும் முடியாது. ஏன்னா அப்பாவாவது மைண்ட் அண்ட் பாடிக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கணுமா வேண்டாமா? நிறைய வீடுகளில் வந்து பேரன் பேத்திகள் வந்து பெருசாக வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட இருக்கிறதும் இல்லை, இவா வேறு நாடு அவள் வேறு நாடாக போயிடுறது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம நமக்கு தெரிஞ்சவாளோ தெரியாதவாளோ புரிஞ்சவாளோ புரியாதவாளோ ஏதோ ஒரு ஃபாரமில் இல்லை நீங்களே ஒரு ஃபாரம் மாதிரி க்ரியேட் பண்ணிட்டு நம்மளே மற்றவாளுக்கு ஒரு ஹியூமன் மெடிசின் ஆயிடலாம். நம்மக்கிட்ட டைம் இருக்குது இல்லையா? டைம் இல்லாத எத்தனையோ பேருக்கு டைம் கொடுக்குற மனுஷா இல்லை இந்த உலகத்தில். இன்னைக்கு தேதிக்கு ஸ்கார்சிட்டி அப்படின்னா பணம் எல்லாரும் கையிலையும் இருந்துடுறது, அதுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அந்த இந்த ஜெனரேஷன் குழந்தைகளுக்கோ இந்த ஜெனரேஷனில் இருக்கிற டுவெண்ட்டிஸ் தேர்ட்டிஸ் ஃபார்ட்டிஸில் பிகினிங்கில் இருக்கிற வாளுக்கோ ரொம்ப தேவை என்னென்னா யாராவது டைம் கொடுக்கணும். மனசு விட்டு பேசுறதுக்கு யாருக்கிட்டையாவது மனசு விட்டு பேசிக்கலாங்கிறதுக்கு டைம் கொடுக்கணும். அதுதான் இல்லை. அதுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு ஹியூமன் மெடிசின் தேவை. ஃபலான ஃபலான வாக்கிட்ட நம்ம மனசு விட்டு பேசிண்டா அவள் ஒன்றும் சொல்யூஷனே கொடுக்க வேண்டாம். மனசு லேசாக இருந்தா அவள் கேட்டுண்டாளா, மனசு லேசாக இருந்தா அப்போ அவள் ஒரு ஹியூமன் மெடிசின். ஃபலான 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 வாழ்கிட்ட நான் ஒரு விஷயம் மனசில் தாங்கலை சொல்லிட்டேன், கவலைப்படாத சரியாயிடும் அப்படிங்கிறாளா, அவள் ஒரு ஹியூமன் மெடிசன். உன் நல்ல மனசுக்கு உனக்கு எல்லாம் கரெக்டாக அமைஞ்சிடும், இதெல்லாம் ஒரு சோதனை தான் அப்படின்றாளா, அவள் ஒரு ஹியூமன் மெடிசன். யாராவது எனக்கு தெரியும் நீ போட்ட ஆட்டத்துக்கு இதான் ஆகும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாளா, அவள் மெடிசின் இல்லை, அவள் டிசீஸோட சிம்டம். அவள்கிட்ட வச்சுக்கப்படாது. நான் ஃபஸ்ட்டு சொன்னேனே அந்த கேட்டகரி பீப்புள் தான் ஹியூமன் மெடிசன். உங்களில் எத்தனை பேர் ஹியூமன் மெடிசனாக இருக்க முடியும்னு நினைக்கிறேன்? I am very sure உங்கள் பசங்களோ உங்கள் பேரன் பேத்திகளோ உங்கள் சொந்தக்காராலோ வந்து எனக்கு நீ ஒரு ஹியூமன் மெடிசனாக இருந்து என் குறை கேட்டு எனக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணு, ஒன்று கேட்டாவது பண்ணு, இல்லை பதில் சொல்லியாவது பண்ணுன்னு கேட்க போகிறதில்ல. ஏன்னா எல்லாருக்கும் இப்போ இந்த காலத்தில் எது இருக்கோ இல்லையோ ஈகோ இருக்குது. அப்போது யாருக்கு நம்ம ஹியூமன் மெடிசனாக இருக்கலாம், அது நீங்கள் சூஸ் பண்ணுங்க. சொசைட்டியில் யாருக்கு ரொம்ப நீட் ஜாஸ்தியாக இருக்குது பாருங்க, யாருக்கு நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸு அட்வைஸாக போகலான்னு பாருங்க. நான் கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம சொத்தெல்லாம் ப்ராப்பர்ட்டிலாம் எழுதி வைக்கிறோமே, நம்ம ஞானத்தை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்குறோமான்னு கேட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடிமா, வாங்கிக்கிறதுக்கு அதுக்கு ஒர்த்துன்னு இந்த குழந்தைகளுக்கு தோணவே இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தா. நமக்கு பிறந்த குழந்தைகளுக்கு நம்ம குழந்தைகளுக்கு தோணலைன்னா அவகிட்ட அது வாங்கிக்கிறதுக்கான பாத்திரம் இல்லைன்னு அர்த்தம். பாத்திரம் இருக்கிறவா வேற எங்கேயோ இருக்கான்னு அர்த்தம். அவளுக்கு கொடுக்கலாம், இவாளுக்கு தான் கொடுக்கணுமா, அவளுக்கு கொடுக்கலாம். குழந்தையிலே இல்லாதவா சொத்தை வச்சுன்னு என்ன பண்ணுவா? தான தர்மத்துக்கு எழுதி வைப்பாளா இல்லையா? ஞானம் இருக்கு, இந்த குழந்தைகளுக்கு வேண்டாம், அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? தான தர்மத்துக்கு கொடுக்க வேண்டியதான் ஞானத்தையும். அப்போ நம்ம என்ன ஆகும்? ஹியூமன் மெடிசன் ஆகும். இந்த டா இந்த பற்றி யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஹியூமன் மெடிசனாக வாழறதுங்கிறது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். நம்மளால் யாருக்கும் மனசு லேசாகுது, நம்மளால் யாருக்கோ பிரயோஜனம் இருக்குங்கிறது அலாதியான ஒரு சந்தோஷம், திருப்தி. அது நம்மளையும் ஹீல் பண்ணும், நம்மளை சுற்றி இருக்கிற வாழையும் ஹீல் பண்ணும். முயற்சி பண்ணி பாருங்க. மேபி நீங்களே ஒரு கிளப் மாதிரி ஆரம்பித்து ஹியூமன் மெடிசன் கிளப்னு நீங்களே ஏதாவது நீங்கள் இந்த ஹோம்ஸ்லலாம் இருக்கே இல்லை, வெளியில் ஒரு குரூப்பாக நீங்கள்லாம் ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஏதோ வச்சுட்டு இருப்பேன் இல்லையா, அவெல்லாம் சேர்ந்து யாராவது ஒருத்தரை அணுகி நீங்கள் ஒரு ஃபாரம் மாதிரி க்ரியேட் பண்ணிட்டு ஹெல்பிங் ஹேண்டாக வரலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது ஃபினான்ஷியல் பெனிஃபிட் இருக்குமான்னா எனக்கு தெரியல. ஏன்னா உங்களுக்கு யாருக்கும் ஃபினான்ஷியல் பெனிஃபிட் வேணும்னு எனக்கு தோணல. ஒரு ஒரு self satisfaction, purpose for life. அறுபது வயசுக்கு மேலே நான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? நீங்கள் நிறைய பேர் இதை பண்ணவேலாம் இருக்கும். அது ஜஸ்ட் அ ரிமைண்டர். நம்ம பண்ணுறோங்கிறது நம்ம மனத்தை வச்சுட்டு இருப்போம், பக்கத்துல இருக்கிறவாள் கூட தெரியாது. அதை ஒரு தெரிய பண்ணாக்கா என்ன ஆகும்னா, நீங்கள் உங்களை கிரேட்டுன்னு சொல்லிக்கிற மாதிரி ஆகாது, இன்ஸ்பயர் பண்ண மாதிரி ஆகும். யோசிச்சு பாருங்கள். எல்லா மெடிசனை விட சிறந்த மெடிசன் ஹியூமன் மெடிசன். ட்ரை பண்ணி பாருங்க. நமஸ்காரம்.